ஆதி கைலாசத்துக்கு.
சபாஷ்.
அந்த ஆதி கைலாசத்துல யாரெல்லாம் ஆண்டு வரான்னு பாத்தியா ஐயா?
யார் யாரெல்லாம் அரசாண்டு வரா சாமி?
ஐயா, பகவானும் பார்வதியும், பார்வதியும்,
பார்வதியும்,
ஏ பார்வதியும்,
பார்வதியும்.
ஏய், கைலாசத்தில் ஓடி
பகவானும் பார்வதியும், பார்வதியும்
ஏ பார்வதியும்.
கைலாசத்தில் ஆண்டு வாரார், ஆண்டு வாரார்.
படைத்ததொரு மனுக்களுக்கு, மனுக்களுக்கு,
மனுக்களுக்கு,
ஏ மனுக்களுக்கு,
மனுக்களுக்கு.
ஆண்டவன் படி அளக்கார், படி அளக்கார்.
படைத்ததொரு மனுக்களுக்கு, மனுக்களுக்கு.
மனுக்களுக்கு.
பகவானும் படியளந்தார், படியளந்தார்.
ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோறும் மனைகளுக்கு எருமனை 8000 ஜீவராசிகளுக்கும் ஆண்டவன் உலகத்து படி அளக்க வராரு.
சரி. ஆமா சாமி. சரி.
நம்மளுக்கு யார் படி அளக்கா?
பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படி அளக்காரு. எங்க நாலஞ்சு பேத்துக்கு நீங்க தான் சாமி இன்னைக்கு படி அளக்குறீங்க.
நான் படி அளக்கல.
இல்லையா?
லிங்க மாறி கொடுக்க நான் உங்களுக்கு கொடுக்கேன்.
அப்படியா? அப்ப அந்த உண்டியல்ல இருக்கிற துட்டை பூரா எங்ககிட்ட கொடுத்துரும் போகும்போது இன்னைக்கு.
அப்படியா? அப்படி இருக்கின்ற போது நம்ம ஆர்கண்ணாகுளத்தை சேர்ந்த முருகன் ஆட்சி அவர்கள் வந்து நம்மளுக்கு 1001.
சரி. ஆமா சாமி. சரி. ஆமையா.
அடுத்து இருக்கக்கூடிய